மேடை பேச்சிலலாம் வந்து என்னென்னமோ பேசலாம். அது என்ன, நான் தான் அவரை வளர்த்து விட்டேன், நான் தான் இவரை வளர்த்து விட்டேன்லாம் சொல்லலாம். அப்படின்னுவாங்க, இப்படின்னுவாங்க, இதுன்னுவாங்க, அடுத்த தளபதி நான் தான்வாங்க, இளைய தளபதி நான் தான்வாங்க. அதெல்லாம் நடக்காது.
ஏன்?
பிரகாரம் நடப்போம்.
சீமானா விஜயானா யாருக்கு யங்ஸ்டர் அதிகம்?
இல்லை, நீங்கள் வந்து பேச பயப்படுறீங்களா?
விஜய் தான் தெரியும்.
அரசியலை பற்றி அதிகமாக அனுபவசாலி, திறமசாலி யாரு? யாரு?
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
நீங்கள் வந்து விஜயா வந்து சீமானா, விஜயா சீமானா, அண்ணன் உதயநிதி இருக்கா போல. முழு நேரம் நடிகன் ஆவலை.
பயப்படுறீங்களா?
பயப்பட நான் எதுக்கு சார் பயப்படணும்? அந்த இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது. நிறைய நிறைய பேரோட மனசுல வேணா இருக்கலாம். அடுத்து நான் தான், அடுத்து நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்மோடு சோசியல் மீடியாவுடைய பிரபலம், பல்வேறு சாதனை சோதனை எல்லாத்தையும் கடந்து இருக்கக்கூடிய KGF Vicky நம்மோடு இருக்கிறார். அவரோடு பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
thalapathy vijay அவர்களுடைய கோட்டு படம் வர இருக்குது. படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும் அப்படின்லாம் வெளியில் பேசிக்கிறாங்க. நீங்கள் என்ன தளபதியுடைய ஃபேனா? நீங்கள் எப்படி படம் எப்படி இருக்க போகுது?
இல்லை இல்லை, ஆல்வேஸ் தளபதி படம் எல்லாமே அல்டிமேட் தான். தளபதியை ஸ்க்ரீனில் பார்க்குறோம், அண்ணாவை பார்க்குறதுல எல்லாருக்கும் சந்தோஷம். அவர் ரசிகர்கள் எல்லாரோட வந்து உட்காந்து பார்க்கும்போது எனக்கும் ஒரு சந்தோஷம். அந்த சத்தம் அது எல்லாம் அது ஒரு விதமான வைபு. ஆனால் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு கஷ்டம் இருக்குது. எனக்கும் தளபதி மேலே ஒரு பாசம் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். நான் எல்லா நேரத்துலையும் சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம் வந்து எனக்குன்னு இல்லை, அவங்க கோணான கோடிய ரசிகருக்கு உள்ள அதே கஷ்டம் எனக்கும் அதே தான். இதான் லாஸ்ட்டு படம்ன்றதை வந்து ஏற்றுக்க முடியல. அது என்னால் ஏற்றுக்க முடியல, யாராலையுமே ஏற்றுக்க முடியல. விஜயோட கடைசி படமான்றது, தளபதியோட கடைசி படமான்றதை ஏற்றுக்க முடியல.
அடுத்த படம் தான் கடைசி படம்.
எது?
அடுத்த படம் தான் கடைசி படம்.
அதுதான் ப்ரோ. இது அதுக்கு அடுத்துல கடைசி படம்னும் போது பார்த்தீங்கன்னா இப்போ இது கிட்ட நெருங்கிருச்சு. இன்னும் 2-3 நாளில் ரிலீஸ் ஆகிட்டோன்னு வச்சு அடுத்து இருக்கிறது ஒரு வாய்ப்பு தான்.
ம்
அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் பார்க்க முடியாதுல்ல.
ம்
அது எவ்வளோ பெரிய கஷ்டம், அதை யோசிக்கிறேன்.
விஜய் இல்லாத சினிமா எப்படி இருக்கும்?
அந்த இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது. நிறைய நிறைய பேரோட மனசில் வேணால் இருக்கலாம். அடுத்து நான் தான், அடுத்து நான் தான், நான் தான், நான் தான், நான் தான் அப்படின்னு நினச்சின்னு மேடை பேச்சிலலாம் வந்து என்னென்னமோ பேசலாம். அது என்ன, நான் தான் அவரை வளர்த்து விட்டேன், நான் தான் இவரை வளர்த்து விட்டேன்லாம் சொல்லலாம். அப்படின்னுவாங்க, இப்படின்னுவாங்க, இதுன்னுவாங்க, அடுத்த தளபதி நான் தான்வாங்க, இளைய தளபதி நான் தான்வாங்க. அதெல்லாம் நடக்காது.
ஏன்?
ஒருவனே இறைவன், ஒருவனே தலைவன்.
அந்த மாதிரி தான். ஒரே ஒருத்தர் தான்.
தலை
ஒரு ரூபா காயின் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்களே இப்படிக்கா ஒன்று இப்படிக்கா என்ன இருக்குது, இந்த பக்கம் தலை, இந்த பக்கம் பூ, இளைய தளபதி தலை ஏகே, ரெண்டே பேர் தான். வானம் பூமி, வானம் மேலே கீழே பூமி, அவ்வளோதான். இரவு பகல், ஒரு சந்திரன் ஒரு சூரியன், ஒரு நிலா ஒரு ஸ்டார், அது மாதிரி தான். அதுதான் இளைய தளபதி.
படம் 1500 கோடி ரூபாய்க்கு கோடி ரூபா அளவுக்கு வசூல் பண்ணுங்கிறாங்களே.
ஏன் அதோட எக்ஸ்ட்ரா பண்ணிட்டான்
பண்ணுமா? அவ்வளோலாம் ஆகுமா இப்போ?
ப்ரோ? நீங்கள் கேட்குறது வந்து எதுவுமே யார் கையிலையும் இல்லைல்ல. இப்போ நீங்கள் உட்காந்து பேசுகிறீங்க, நீங்கள் கேட்குற கேள்வி வந்து அது ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக கேட்குறீங்க, ஒரு மாதிரி ரஃப்பாக. நீங்கள் இப்போ உட்காந்து டம்முன்னு உங்கள் மேலே இந்த செங்கல் வந்து நீங்கள் செத்துட்டீங்கன்னா சொல்லுங்கள், அடுத்த நேரம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கா வாழ்க்கை? அதே மாதிரி தான் ப்ரோ. எப்போ எது அடிக்கும் நான் என்ன முடிவாக பண்ணி சொல்ல முடியும்? நான் என்ன கிளி ஜோசியக்காரனா? நீங்கள் அப்போ ஜோசியக்காரரை தான் தூக்கின்னு வந்து இங்கே உட்கார வச்சுக்கணும். கோஸ்ட்டு படம் வந்து அடிக்குமா 1500 கோடின்ட்டு?
அது கோஸ்ட் இல்ல, கோட்டு.
என்ன எவ்வளோ லேட்டு, ரொம்ப லேட்டாக கண்டுபிடிக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ பவராகிறீங்கன்னு டெஸ்ட் பண்ண, நல்லா பவராக தான் இருக்கீங்க. கரெக்டான ஆளில் தான் கேள்வி கேட்க வச்சுருக்காங்க.
ம். சரி, விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு. பாத்தீங்களா? கட்சி கொடியெல்லாம் பாத்தீங்களா?
இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சா விஜய் அரசியலுக்கு வர போகிறாருன்றதே இப்போ தான் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. அது எப்பயோ தெரியுமே மக்களுக்கு.
எப்படி இருக்க போகுது அரசியல்? முதல் மாநாடுலாம் அறிவிச்சிருக்காங்க செப்டம்பர் 23.
சூடாக இருக்க போகுது, சூடு, செம்ம சூடு. யார் காய்ச்சின சூடுன்னு தெரியாத அளவுக்கு சூடு இருக்கும். இந்த காத்தாடி விடும்போது தெரியுமா, காத்தாடி ரொம்ப உயரம் பறக்கும், ஏகப்பட்ட காத்தாடி கூட சேர்ந்து பறக்கும். அதுக்கு கீழே ஒருத்தன் உட்காந்து சூடாக மாஞ்சா காசுவான் தெரியுமா? காத்தாடி விடுற பழக்கம் இருக்கா? இல்லை விட்டதை பார்த்தாச்சும் பழக்கம் இருக்கா? வானத்தில் ஒன்று ஆண் ஆட்டணும், இல்லை ஆண் ஆட்டணும், ஏதாவது ஒன்றா ஆட்டணும்.
ம், பார்த்துருக்கேன்.
ஆட்டுற பழக்கம் உண்டா?
ம், பார்த்துருக்கேன்.
எதை?
காத்தாடி வர்றத.
நான் கூட வேறமான்னு நினச்சேன். சொல்லுங்கள், காத்தாடி விட்றத பார்த்துருக்கீங்க.
ம், பார்த்துருக்கேன்.
கீழே ஒருத்தன் உட்காந்து காசுவான் பார்த்துருக்கீங்களா?
ம்.
அந்த மாதிரி காசு சூடாக காசுவான். அந்த மாதிரி சூடாக இருக்க போகுது இந்த மாநாடு.
ம்.
இந்த எலெக்ஷன் படும் பட்டே கலப்பும், பஞ்சம் இருக்காது, காம்படிஷன் ஹெவியாக இருக்கும்.
ம்.
நீங்களே ஒரு நேரம் ஷேக் ஆகலாம், யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தடுமாடக்கூடிய நிலைமையில இருக்கும்.
இல்ல, முதல்ல seeman அவர்களை பத்தி இப்படிதான் பேசுனீங்க. அண்ணன் தான் நிரந்தரம்னு பேசுனீங்க.
நிரந்தரம் இல்லை, கை தூக்கி பேசுகிற அனைவரும் seeman இல்லை.
ஆ.
அது எப்பயுமே சொல்லிட்டேன் ப்ரோ. நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து விட்டு கொடுப்பனான்னு பார்க்குறீங்க. எப்போதும் எப்பாடு பட்டாலும் பிப்பாடு படாதவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி என்ன பாடுபட்டாலுமே seeman அவரை நான் ஒருபோதும் விட்டு தர மாட்டேன், யாருக்கோசமும் விட்டு தர மாட்டேன்.
ம். seeman விஜயும் சேர்ந்து பண்ணுவாங்களா? சேர்ந்து அரசியல் பண்ணுவாங்களா?
அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா வந்து பெரிய அண்ணனும் சின்ன அண்ணனும் எடுக்க வேண்டிய முடிவு.
ம்.
நம்ம வந்து பயணிக்க தயார். அண்ணன் யார் கூட வைக்கிறாரோ, seeman அண்ணன் யார் கூட கூட்டணி வச்சாலும் அவர் வைத்தால் அவர் காட்டும் வழியில் தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வழியே. எங்கள் தலைவர் வந்து என்ன சொல்கிறாரோ அது பிரகாரம் நடப்போம்.
சீமானா விஜயானா யாருக்கு யங்ஸ்டர் அதிகம்?
இதில் நீங்கள் வந்து போட்டி ஆக்குறீங்க, இரண்டு பேரை வந்து சண்டையில் அரசியல் சண்டையாக்குறீங்க. நீங்கள் அரசியலில் ஒரு நல்லது நடக்கணும், மாற்றம் வேண்டும்னு நினைங்க, சண்டையாக்காதீங்க. ஒரு உரையில் இரண்டு கத்தின்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. இவரா ஊரா ஊரா இவரா, இது மாதிரி எப்பயுமே பேசாதீங்க. இவங்க ரெண்டு பேரையுமே நீங்கள் கம்பாரிசம் பண்ணும்போது பார்த்தீங்க பண்ணுறீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சினிமாவில் பார்த்தீங்கன்னா சினிமாவை பற்றி அதிகமாக விஜய் அவருக்கு தெரியுமா, அண்ணன் உதயநிதிக்கு தெரியுமான்னா சினிமாவை பற்றி அதிகமாக யாருக்கு தெரியும்? பேச பயப்படுறீங்களா?
விஜய்க்கு தான் தெரியும்.
விஜய்க்கு தெரியும். அரசியலை பற்றி அதிகமாக அனுபவசாலி திறமசாலி யாரு? ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கும் திராவிடத்தில் யாரு? யாரு
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
யாரு?
நீங்க தான் சொல்லுங்க.
F1 car race பார்த்தீங்களா எப்படி போச்சு? அண்ணன் உதயநிதி தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தந்த துறையில் அவங்கவுங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. இப்போ சினிமாவில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர் பெரிய ஆள், அரசியலில் பார்த்தீங்கன்னா யார்? அண்ணன் உதயநிதி அவர் பெரிய ஆள். சீனியர் மாதிரி சொல்கிறேன். இதில் வந்து முன் அனுபவசாலி இவர், இதில் முன் அனுபவசாலி இவர். இவங்களுக்கெல்லாம் முன் அனுபவசாலி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் seeman அவரை விட அனுபவசாலின்னு பார்த்தீங்கன்னா ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கா போல.
ம்.
இளைய தளபதியாக இருக்கட்டும், அண்ணன் உதயநிதி அவங்களோ எப்படி இரண்டு பேருமே பேசிக்கொள்வார்கள், பேசாமலாம் இருக்க மாட்டார்கள். ஃபோன் கால் பண்ணி பேசாமலாம் இருந்திருப்பாங்களா சொல்லுங்கள்? இல்லை அண்ணன் உதயநிதி வாழ்த்தாமல் இருந்திருப்பாரா அரசியலுக்கு? யார் வேணால் வரலாம் ப்ரோ, கடலு யார் வேணால் நீச்சல் அடிக்கலாம்,
ம். இல்ல, சீமான விஜயானா யார் அதிக, சீமான விஜயானா யாருக்கு அதிகமான யங்ஸ்டர் இருக்காங்க?
கரை ஏறுறவங்க ஏறிக்கலாம் ப்ரோ. நீங்கள் வந்து பிரிக்காதீங்க, சீமானா விஜயா அப்படின்னு பிரிக்காதீங்க. seeman Vijay உதயநிதி, உதயநிதி seeman Vijay.
இதுல kgf எந்த பக்கம்?
அது எப்படி ப்ரோ? நான் வந்து சொல்லியிருக்கேனே ப்ரோ, சீமானின் பேச்சுக்கு நான் அடிமை
அப்ப விஜய் ஒருத்தர் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
ப்ரோ. நான் seeman பேச்சுக்கு அடிமை அப்படி நான் சொல்லவே இல்லையே ப்ரோ.
இப்ப விஜய்க்கு அது இல்லைன்னு சொல்றீங்க.
நான் seeman பேச்சுக்கு அடிமைன்னு தான் சொல்றேன். நான் seeman அவருக்கு ஓட்டு போடுவேன், அண்ணன் உதயநிதிக்கு ஓட்டு போடுவேன், இவங்களுக்கு ஓட்டு போடுவேன்னு நான் சொல்லி பொய் சொல்ல விரும்பலை.
ம்.
என் மனசாட்சிக்கு யாருக்கு தோணுதோ அவங்களுக்கு போடுவேன். நீங்கள் கேட்கறத பார்த்தா யாருக்கு ஓட்டு போட்டேன்? அண்ணன் தென்னை மரத்தில் ஒரு குத்து, அண்ணே இந்த மரத்தில்.
அப்படித்தானே சொன்னீங்க இப்ப கொஞ்சம் முன்னாடி.
அப்படி இல்லைண்ணே. நான் சொல்கிற ஆரம்ப வீடியோலேருந்து பாருங்கள் சார். ஐயா ஆரம்ப வீடியோலேருந்து உத்து பாருங்கள்.
ம்.
சீமானின் கை தூக்குற பேசுகிறவர்கள் அனைவரும் seeman ஆக முடியாது, அது உண்மை. அதே மாதிரி சீமானின் பேச்சுக்கு நான் அடிமை.
ம்.
பேச்சுக்கு அடிமைன்னு தானே சொல்கிறேன். அவர் பேசுனா மழை பெய்யும் போதெல்லாம் மழை கூட ஓயலாம், ஆனால் அவர் பேசி ஓய மாட்டார்.
யங்ஸ்டர் யாருக்கு அதிகமா வருவாங்க? அத சொல்லுங்க.
எது
விஜய்க்கா? சீமானுக்கா? யங்ஸ்டர் யாருக்கு அதிகமா போவாங்க?
ப்ரோ? ஆவரேஜ் ப்ரோ, ஆவரேஜ், எல்லாமே ஆவரேஜ்.
ம்.
நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலுமே வந்து நீங்கள் வந்து களத்தின் சூடு உங்களுக்கு தெரிய மாட்டுது. நீங்கள் வந்து விஜயா வந்து சீமானா, விஜயா சீமானா, அண்ணன் உதயநிதி இருக்கா போல ப்ரோ. நீங்கள் பார்த்தீங்க F4 car race பார்த்தீங்களா? F4 car race Bangalore ஆள் வந்து சென்னையில் பார்க்குறாங்க ப்ரோ. 1000 விமர்சனம் மட்டும் அண்ணன் உதயநிதி அவர் நடத்தி காட்டினா புள்ளியா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா ப்ரோ? இது வந்து நம்ம
இல்ல உள்ள போயிட்டு வந்துட்டீங்கன்னு உதயநிதிக்கு ஆதரவா பேசுறீங்களா?
ப்ரோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கு பேர் ஆதரவு இல்லை. ஒருத்தர் செய்த நன்றியை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு ஒரு வந்து
நன்றியா இருக்கீங்க அப்போ.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா ப்ரோ? நான் நன்றி கடன் செலுத்தலை. இப்போ வந்து அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணார், நான் நன்றி கடன் செலுத்தலைன்னு சொல்ல, என்ன சொல்ல வரேன்றதே புரிஞ்சிக்க மாட்டீங்க நீங்கள்.
ம்.
இதெல்லாம் வந்து பெங்களூர்லேருந்து ஒரு மக்கள் வந்து இங்கே பார்க்குறாங்க, F4 car ரேஸ்னால் என்னன்னு பார்க்குறாங்க. ஏன் அப்படி ஒரு முயற்சியை பண்ணி அதை வெற்றிகரமாக 1000 தடைகள் வந்தாலும் அதை எடுத்த விஷயத்தை முடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் you Udhayanidhi அவருக்கு.
அப்புறம் ஏன் seeman அண்ணன் அதை எதிர்க்கிறாரு? அப்புறம் ஏன் seeman அண்ணன் அதை எதிர்க்கிறாரு?
எது
F4 car ரேஸ seeman அண்ணன் எதிர்க்கிறாரு அத.
ப்ரோ? அவர் ஒருத்தர் எதிர்க்கிறாருன்னு நம்ம என்ன ப்ரோ பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க ப்ரோ.
உங்க தலைவர் தாங்க. உங்களுடைய ஃபயர் ஸ்பீச் தான்.
நான் சொன்னது புரியுதா இல்லையா? தலைவர் நீங்கள் வந்து அரசியலாக இதை பேசுறீங்க, நான் வந்து சமூக கருத்தாக பேசுறேன். நீங்கள் அரசியலை பார்க்குறீங்க. நீங்கள் பார்க்குற இடத்தெல்லாம் அரசியல்.
seeman அண்ணனுக்கு அப்ப சமூகமா, அப்ப seeman அண்ணன் சமூகமா பேசலையா அப்போ?
இப்போ நீங்கள் பார்க்குற வந்து இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போறீங்கன்னு வைங்களேன், சாப்பிட்றத பார்க்கணும், அப்படி பார்க்க மாட்டீங்க. அவர் நக்கி சாப்பிட்றாரு, அவருக்கு விரல்ல டஸ்ட் இருக்கும், தட்டில் அப்படி இருக்கும், தண்ணி எத்தனை வரோம், விரல முக்கிய எத்தனை, இப்படி பார்த்தா சாப்பிட முடியாது. இந்த ஹோட்டலில் உங்கள் வீட்டில் கூட நீங்கள் சாப்பிட முடியாது. அது மாதிரி நீங்கள் வந்து எதை பேசினாலும் அரசியல், எதை பேசினாலும் அரசியல். டீ குடிக்க போன அரசியல், பேப்பர் படிக்க போன அரசியல், எங்கே பார்த்தாலும் அரசியல் பண்ணாதீங்க. அதான் சொல்கிறேன்.
seeman அண்ணன் எல்லாத்துலயும் அரசியல் பண்றாரு.
இல்லை ப்ரோ, நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியல. எதை பார்த்தாலுமே அரசியல் பார்வை நோக்கத்துடன் அவர் சொல்றாருன்னா அது அவரோட எப்படி சுதந்திரமான நாட்டில் அவரோட கருத்தை அவர் வைக்கிறார். சுதந்திரமான நாட்டில் நான் என்னோட கருத்தை வைக்கிறேன். ஒரு பெங்களூர்லேருந்து வந்து ஒருத்தர் சொல்கிறான், எங்கள் ஊரில் இதை நடத்த முடியாது, நான் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறேன்ற, அது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது.
ம்.
சென்னையில் இப்படி ஒரு ஒரு கர்நாடகாக்காரங்க வந்து இங்கே பார்த்துட்டு போகிறாங்க, பேசுகிற அளவுக்கு வச்சிருக்காருனமோ அண்ணன் உதயநிதியை பாராட்டணுமா இல்லையா இந்த இடத்துல?
அது ஏன் seeman அண்ணனுக்கு தெரிய மாட்டேங்குது?
ப்ரோ அது அவரோட சொந்த கருத்து ப்ரோ, இது என்னோட சொந்த கருத்து ப்ரோ. என் ஊரு, ஏன் சென்னையில் F4 car race நடந்துருக்குன்னமோ நான் வெளிநாட்டில் நெஞ்ச நிமித்தி சொல்லல, எங்கள் ஊர்லேயே ஒன்று நடந்துச்சுன்ட்டு. அதுக்கு நான் உதயநிதி அவரை பாராட்டுறேன் பாராட்டுறேன் பாராட்டுறேன், அவ்வளோதான்.
சரி, விஜய் அவர்களுடைய
எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு மேலே அந்த பையன் வந்து கர்நாடகா பீப்புள் வந்து இங்கே சொன்ன ஒரு விஷயம் என்ன சொல்லுங்க, எங்கள் ஊரில் போகிறதுக்கே வண்டி போகிறதுக்கே இடம் இல்லை, நாங்கள் எங்கே கார் ரேஸ் விட்றது அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு ஸ்டேட்டுக்காரங்க வந்து நம்மளை வருத்தப்பட்டு பேசக்கூடிய அளவுக்கு நம்மளால் சாதனை பண்ணியிருக்கா போல அண்ணன் உதயநிதி. அப்போ பாராட்டுங்க. ஒருத்தரை பாராட்டலைன்னா கூட சரி, விமர்சனத்துக்கு ஆளாக்கக்கூடாது.
இல்ல seeman என்ன கேட்கிறாருன்னா,
இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, நெகட்டிவ் அண்ட் then positive சொல்கிறேன். நீங்கள் நெகட்டிவ் பண்ணீங்கன்னா அண்ணன் மேலே தான் வளருவார். நீங்கள் பாசிட்டிவ்ல வளர்றத விட நெகட்டிவ்ல தான் வளருவீங்க. 6 பேர் 1000 குறை சொன்னாலும் அண்ணன் எடுத்த வேலையை கதை கச்சிதமாக முடிச்சாரா இல்லையா? உதயநிதி அவர், அண்ணன் உதயநிதி கரெக்டாக பண்ணி முடிச்சிருக்காப்புல. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், hats off you, hats off you, hats off you.
சரி, விஜய் கட்சி கொடி பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
கொடியை பத்தி எல்லாம் எவ்வளோ ட்ரோல் பண்ணாங்க பார்த்தீங்களா?
ஐயோ, அதோட விமர்சனம் அதோட வேகமாக வந்துச்சு. கொடி ஃபேமஸ் ஆச்சோ இல்லையோ, விமர்சனம் அதிகமாகிடுச்சு. அது ஏதோ சொல்லியிருக்காங்க, இன்னொரு கட்சிக்காரங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான இது ப்ராசஸ் போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் விரைவில் தெரியும், கொடி மாற்றுறாங்களா இல்லை கலர் மாற்றுறாங்களா இல்லை அதை யானை சின்னத்தை மாற்றுறாங்களா என்ன ஏதுன்னு தெரியும்.
சரி, விஜய் மாநாட்டுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க? பயங்கரமான ஏற்பாடு பண்றாங்கன்னா 40 லட்சம் பேர் வருவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்களா?
ப்ரோ
அவ்வளோ பேர்லாம் வருவாங்களா?
நல்லா தெரிஞ்சுக்கோங்க ப்ரோ, அரசியல் ரீதியாக எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. ரசிகர் ரீதியாக நிறைய பேர் போவாங்க, நானே கூட போகலாம், அவ்வளோதான்.
நீங்க தான் seeman அண்ணன் பக்கம் ஆச்சே, நீங்க எதுக்கு விஜய் போய் போறீங்க?
ப்ரோ நான் சொன்னதை நீங்கள் கருத்தை புரிஞ்சிக்கல பார்த்தீங்களா? மொக்கம் வாங்குறீங்க பார்த்தீங்களா? அரசியல் ரீதியாக எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. ஆஸ் அ ஃபேனாக போவேன்னு சொன்னேன்ல ஒரு அண்ணன்.
அப்புறம் நீ விஜய் அவங்கள அரசியலாக பார்க்க முடியாது, தலைவராக பார்க்க முடியாது, நடிகராக தான் பார்ப்பீங்க.
ப்ரோ அரசியல் கூட்டம் எவ்வளோ வருதுன்றது எனக்கு தெரியாது.
இல்லை நீங்க வந்து அவரை நடிகராக தான் பார்க்குறீங்க, தலைவராக பார்க்கல.
நான் வந்து யாரு அவரோட அரசியல் கூட்டம் எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியாது.
விஜயா அரசியல்.
நான் அவரோட ஃபேனாக அவர் கூட போய் நிற்பேன், என்றைக்குமே நிற்பேன், அண்ணன் பக்கம் நிற்பேன். அண்ணன் seeman அவருக்கு என்ன சொன்னேன், அண்ணன் seeman பேச்சுக்கு நான் அடிமை. அண்ணன் அதே மாதிரி தான் இளைய தளபதி அவருக்கு நானும் ஒரு அடிமை, அவ்வளோதான்.
சரி, இப்போ ரீசெண்டாக சினிமாவை பற்றி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு.
ம்
கேரளாவில் வந்து ஹேமா கமிட்டின்னு ஒன்று வெளியிட்டாங்க.
ஏம்மா
ஹேமா கமிட்டின்னு சொல்லிட்டு, அதான் ஆக்டர்ஸ்லாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
எனக்கு வேற ஞாபகம், ஏம்மா கசாமசான்ற மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை ஆக்டர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பட வாய்ப்பு போகும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க இயக்குனர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பட்டியெல்லாம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? மோகன்லால்லாம் கமிட்டிலேருந்து வெளியே போயிட்டாரு.
இதுக்கு நான் பேசுறதை விட எங்கள் அண்ணன் கருணாஸ் அவரை கூப்பிட்டீங்கன்னா கரெக்டாக பேசுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அனுபவசாலி, அவரை கூப்பிட்டு கேட்கலாம் இதுக்கெல்லாம் வந்து.
இல்லை நீங்களும் தான் படங்கள்லாம் நடிக்க போயிருக்கிறீங்க, இப்போ எதுக்கு கருணாசை பிடிச்சி வம்புக்கு இழுக்கிறீங்க?
இல்லை ப்ரோ, நான் வந்து சினிமாவில் வந்து முழு நேரம் நடிகன் ஆகலை. நான் முழு நேரம் நடிகன் ஆகலை, நான் பிஸ்னஸ் மேனாக தான் இருக்கேன்.
ஷூட்டிங்லாம் போயிருப்பீங்களா? கேரவான்ல ஏதோ கேரவான்ல ஃபோட்டோ கேமரா வச்சு உள்ளே இருக்கிற எடுக்கிறேன்னுலாம் சொல்கிறாங்கல்ல, உள்ளே என்னென்ன பண்ணுறாங்க, டிஸ்டேஜ் பண்ணுறதெல்லாம் வீடியோ இருக்கிறதா சொல்கிறாங்க ராதிகா மேடம்.
இன்னும்
பார்த்தீங்களா? அதெல்லாம் கேட்டிங்களா? நீங்கள் போயிருப்பீங்க, கேரவான்லாம் பார்த்தீங்களா? அதெல்லாம் வச்சுருக்காங்களா?
நான் பார்த்த வரைக்கும் அந்த கேரவனில் எதுவும் இல்லை ப்ரோ.
நான் பார்த்த கேரவனில் பாத்ரூம்லலாம் கேமரா இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம். சரி, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி.
அப்போ ஏன் இவ்வளோ நாள் சொல்லாமல் இப்போ சொல்கிறாங்க? ப்ரோ, ஒருத்தர் குறை சொன்னோன்னே எல்லாரும் குறை சொல்கிறாங்க. அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட கருத்து, அது நம்ம சொல்ல முடியாது. அது வந்து நம்ம இண்டஸ்ட்ரி இல்லை. First of all industry means அது வந்து அது கேரளாவில் நடக்குது, அது தமிழ்நாட்டில் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை பற்றி நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு என்னோட அவசியமும் இல்லை. நான் வந்து நடிகனும் இல்லை. நான் இன்னும் முழு இல்லை சார், ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன்.
படம் தான் நடிச்சிருக்கீங்களா?
நான் முழு நேரம் நடிகன் ஆகலை.
பயப்படுறீங்களா?
பயப்பட நான் எதுக்கு சார் பயப்படணும் சார்? தப்பு பண்ணவங்களாச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களாச்சு, நம்மளுக்கு எதுக்கு சார் பயம்?
இல்லை உங்ககிட்டலாம் போயிருப்பீங்க.
நான் என்னவோ ஆக்டர் மாதிரி, நான் என்னவோ யாரையோ கூப்பிட்டா மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க
இல்லை அதனால தான் பயப்படுறீங்களா?
சார். நீங்கள் கேட்குற கேள்வியே உங்களுக்கு புரியுதா? நான் ஏதோ சட்டையை வித்தமா, பேண்ட்டை மச்சமா, சந்தில் சைக்கிளை ஓட்டினமான்னு போயின்னுக்கிறேன். என்னை வந்து நீங்கள் ஏதோ ஒரு பெரிய ஒம்பளை இழுத்து விட பார்க்குறீங்க. அது சினி இண்டஸ்ட்ரி சார், சினிமா.
ம்.
நம்ம நிஜ லைஃப்பில் வாழ்ந்துன்னுக்குறோம், அது சினிமா. சினிமா என்ற உலகம் வேறு, நம்ம உலகம் வேறு சார். பாருங்கள், விட்டுருங்க.
ம்.
நம்ம வந்து ஏதோ 5க்கோ 10க்கோ கஷ்டப்பட்டுனுக்குறோம் அன்னாட காட்சி. நம்ம 5க்கோ 10க்கோ அன்னாட காட்சியாக கஷ்டப்பட்டு வயிற்ற கழுவினுக்கிறோம். அவங்க ஒர்க்கு வேறு, நம்ம ஒர்க்கு வேறு.
ம்.
புரியுதுங்களா
இல்லை நீங்கள் போயிருப்பீங்க, நடிகையெல்லாம் இருந்திருப்பாங்க, உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரிலாம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கேட்குறாங்கன்னு பேசியிருப்பாங்கல்ல உங்ககிட்ட?
சரி? இது எனக்கு தெரிஞ்சு இன்றைய நேற்று பிரச்சனை இல்லை சார். இது எனக்கு விவரம் தெரிய காலத்துலேருந்து இருக்குது இந்த பிரச்சனை.
ம்.
கரெக்டாக இல்லையா? நீங்கள் சின்ன வயசில் வளரும்போது காலத்துலேருந்து இருந்திருக்கும். இந்த நடிகை, அந்த நடிகை, அந்த நடிகை, இந்த நடிகை, இந்த இயக்குனர், அந்த இயக்குனர், அந்த மியூசிக் டைரக்டர், இந்த மியூசிக், இந்த ஹீரோ, அந்த ஹீரோ. இதெல்லாம் வந்து சினிமானாலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
நீங்களே தான் சொன்னீங்க சினிமானாலே பெண்களுக்கு வேலையெல்லாம் கிடையாது, நீங்களே பேசியிருக்கீங்களா?
என்ன இப்போ சார் சொன்னேன்?
நீங்கள் ஒரு வீடியோவில் பேசியிருக்கீங்க இந்த மாதிரி.
சார், எத்தனையோ கேமராமேன் வந்துட்டாங்க, பெண்கள் கேமராமேன் வந்துட்டாங்க, அப்புறம் எத்தனையோ இயக்குனர்கள் வந்துட்டாங்க, வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு சினிமாவை பற்றி சரியான புரிதல் இல்லாத ஒரு ஆட்கள்னு நான் நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் தான் பேசுனீங்க அந்த மாதிரி.
நான் பேசினேன், நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம். ம்.
நான் பேசினேன், நீங்கள் பிடிச்சிங்க.
ஆமாம். பெண்களுக்கெல்லாம் சினிமாவில் என்ன வேலைன்னே பேசியிருக்கீங்க.
நான் பேசினேன், அதான் நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் பிடிச்சிங்க.
ம்.
நான் சொன்னதை பார்த்தீங்க.
அப்போ இப்போ ஏன் அப்படி சொல்கிறீங்க?
நான் இப்போ என்ன சொன்னேன்?
எப்போ மாறுனீங்க இந்த மாதிரி கருத்துக்கு?
நான் எங்கே மாறுறேன்? நீங்கள் டபுள் மாறி பேச்சாக பேசுகிறீங்க,
ம்.
மாறி அந்த மாதிரி பேசுகிறீங்க.